Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இன்றைக்கி வந்து ஹாஃப் பாயில் dosai எப்படி டூ மினிட்ஸில் போடலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது அரை வேக்காடு dosai நான் செஞ்சு காமிக்க போகிறேன். தெரியாதவங்க உங்களுக்கு டூ மினிட்ஸில் பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னா நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். அது dosai மாவு எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் dosai மாவு எப்படி அரைக்கிறதுன்னு கூட நம்ம நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து முட்டை தேவை. இது வந்துட்டு பெப்பர் தூள், அதாவது பெப்பரும் உப்பும் நாங்கள் வந்து ஜ சேர்த்து நாங்கள் வச்சுருக்கோம் இந்த பாக்ஸில். நீங்கள் பெப்பர் பெப்பர் உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மிளகாய் தூள், ஆயில் தேவை. நம்ம dosai அடுப்பில் வச்சு நல்லா அடுப்பை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. அதாவது ஆன் பண்ணிவிட்டு dosai கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆகட்டும். எப்போவுமே dosai சுட போகணுன்னா கல் வந்து நல்லா ஹீட்டாக இருந்தால் தான் dosai வந்து நல்லா சூப்பராக வரும். அதாவது ஹாஃப் சூட்லேயோ இல்லை சிம்மில் வச்சாலோ dosai வராது, முருகலாக வராது. இப்போ நம்ம வந்து கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ கல் ஹீட் ஆயிருச்சு. நல்லா dosai வந்து நல்லா பரவலாக எவ்வளோக்கு கல் இருக்கோ அவ்வளோக்கு நல்லா பெருசாக ஊற்றுங்க. நல்லா பரவலாக ஊற்றிடுங்க. பரவலாக இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பரவலாக வந்ததுக்கப்புறம் இப்போ எண்ணெயை எண்ணெய் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஃபுல்லாக சுற்றி ஊற்றிட்டு நடுவுலையும் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம வந்து முட்டை போட போகிறேன், அதாவது எக்கு சேர்க்க போகிறேன். அதனால இப்போ உடனே வந்துட்டு நம்ம முட்டை வந்து உடச்சி அதில் ஊற்றிடலாம். இது வந்து ஹாஃப் பாயில் வந்துட்டு முட்டையை வந்துட்டு ஃபுல்லாக வேக விடாமல் எடுத்த எடுத்துடணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ நான் வந்து முட்டை வந்து ஊற்றிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம பெப்பரும் உப்பும் சேர்க்க போகிறோம். பெப்பர் உப்பு போட்டுருங்க. இது வந்து காலையில் ஆஃபீஸ் போகிறவங்க, டீச்சர் போ ஏதோ அதாவது காலையில் வந்துட்டு நம்ம ஆஃபீஸ் போகிறோம், ஸ்கூல் போகிறோம், அப்போ வந்துட்டு அவசர அவசரமாக செய்கிறதுக்கு இந்த டூ மினிட்ஸில் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அதோட மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். லிட்டிலாக சேருங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஹாஃப் பாயிலோட muttai dosai செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை வந்து திருப்பி போடுறதுனாலும் திருப்பி போடலாம், அப்படியே எடுத்தும் சாப்பிடலாம். ஃபுல்லாக தடவி விடுங்க, அப்போ தான் வேகும். Dosai வந்து நல்லா முருகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை நான் ஹாஃப் பாயிலாக தான் நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், அரை வேக்காடாக தான் எடுக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு அரை வேக்காடு பிடிக்கல பிடிக்காதுன்னா இதை நீங்கள் திருப்பி போட்டு சாப்பிட்லாம். பட் குழந்தைங்களாம் அரை வேக்காடில் சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், டூ மினிட்ஸ் தான். டூ மினிட்ஸில் நமக்கு வந்துட்டு half boil masala egg dosa நமக்கு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டுக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டா ஹெல்த்தியானதும் கூட குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் ஹோம் டிப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.